வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்க்காத தமிழ் தரப்பினர் இன்று கிவில் ஓயா திட்டத்திற்கு எதிராக கூக்குரல் விடுகின்றன என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், 2026 வரவு செலவு திட்டத்தையும் சிங்கள குடியேற்றத்தையும் நல்லிணக்கம் என்ற போர்வையில் எதிர்க்காத தமிழ் தரப்பினர் இன்று கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக கூக்குரல் விடுகின்றன. ஆனாலும் அவர்கள் இன்று எதிர்ப்பு வெளியிடுவதை வரவேற்கின்றோம். மகாவலி எல் வலயத்துக்குள்ளேயே கிவுலோயா திட்டமும் வருகின்றது. இந்த கிவுலோயா திட்டம் தொடர்பில் அரசியல் லாபம் எடுத்துக் கொள்வதற்காகவே தமிழரசு கட்சி இப்போது எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. மாகாண சபை தேர்தல் வரக்கூடும் என்பதற்காகவே அவர்கள் விழுந்தடித்து நடந்து கொள்கிறார்கள். ஆகவே இந்த கிவுலோயா திட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னின்று மேற்கொள்ள சிவில் சமூகம் முன்வர வேண்டும். அதனை நாங்களும் விரும்புகின்றோம். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் எங்கள் ஆதரவு அதற்கு இருக்கும் என்றும் தெரிவித்தார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அரசால் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமித்து நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கிவில் ஓயா திட்டத்தை நிறுத்த கோரி எதிர்வரும் 30ஆம் தேதி வவுனியா வடக்கின் நெடுங்கேணி பிரதேசத்தில் நடக்கப்படவிருக்கும் கவனஈர்ப்பு போராட்டம் எதிர்வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி திங்கட்கிழமை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கின் பொது அமைப்புகளின் வேண்டுகோள் மற்றும் ஆலோசனையின் பிரகாரம் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா சத்தியலிங்கத்தின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசால் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமித்து நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கிவுல் ஓயா திட்டத்தை நிறுத்த கோருவது தொடர்பில் வவுனியா வடக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகளுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் இணைந்து நெடுங்கேணியில் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டன. இந்த கிவுலோயா திட்டத்தால் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பாக கலந்து கொண்டவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் ஆபத்துக்களை இல்லாது ஒழிப்பதற்கான நடவடிக்கையாக வவுனியா வடக்கின் நெடுங்கணி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பிலும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. வவுனியா வடக்கின் பொது அமைப்புகளின் வேண்டுகோள் மற்றும் ஆலோசனைகளின் பிரகாரம் முன்னதாக எதிர்வரும் 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்படவிருந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை 2ஆம் திகதி திங்கட்கிழமை மேற்கொள்ள இணக்கப்பாடு எட்டப்பட்டு தீர்மானம் இறுதி செய்யப்பட்டது. அதன்படி எதிர்வரும் 2ஆம் திகதி திங்கட்கிழமை நெடுங்கேணி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த கூட்டத்தில் வவுனியா வடக்கைச் சேர்ந்த பல்வேறு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், ஒன்றிணைந்த தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் சட்டத்தை மதித்து செயல்பட வேண்டிய சமூக பொறுப்பு சிராந்தி ராஜபக்சவுக்கு உள்ளது என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதன்போது போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாவதற்கு சிராந்தி ராஜபக்ச 2 வாரங்கள் அவகாசம் கோரியுள்ளமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர் கூறியவை வருமாறு: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியாறு சிராந்தி ராஜபக்ச அவர் இந்த நாட்டில் முதல் பெண்மணியாக இருந்தவர், சிறார் பாடசாலையை வழிநடத்துபவர். எனவே உரிய வகையில் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு உள்ளது. அவர் சட்டத்தை மதித்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள அவரது முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்காவை எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான நீதிவான் விசாரணை கோட்டை நீதிவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். வழக்கு விசாரணையின் போது சமன் ஏக்கநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். அதன் போதே குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரை இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தொடர்பான விசாரணைகள் ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு மார்ச் மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று சட்டமா அதிபர் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். கொழும்பு கோட்டை நீதிவான் இசுரு நெத்திகுமர முன்னிலையில் தொடர்புடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். கடந்த 2023ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக சுமார் 166 லட்சம் ரூபாவிற்கும் அதிக அரச நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதாக ரணில் விக்ரமசிங்கா மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட அவருக்கு பின்னர் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. குறித்த வெளிநாட்டு பயணம் உத்தியோகபூர்வம் அற்றது எனவும் அதற்காக அரச சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தவறு இழைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கீடு உள்ளிட்டவை குறித்து ராகுல் காந்தி கனிமொழி ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் நடைபெறும் நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து திமுக நாடாளுமன்ற குழு உறுப்பினர் கனிமொழி சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் ராகுல் காந்தியிடம் திமுக வழங்க உள்ள தொகுதிகள் தொடர்பான பட்டியலை கனிமொழி வழங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு இடங்கள் ஒதுக்க முடியும், எந்த தொகுதிகள் வழங்கப்படும் என்பன குறித்து இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் தரப்பில் 30 இடங்கள் வரை கோரப்பட்ட நிலையில் 27 தொகுதிகள் கூடுதலாக ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்குவதற்கும் திமுக தயாராக இருப்பதாக கனிமொழி கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் கூட்டணி தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் கருத்து கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கருத்து வேறுபாடுகளை மறந்து இரு கட்சிகளும் வரும் தேர்தலில் இணைந்து பணியாற்ற வேண்டும் எனவும் ராகுல் காந்தியை கனிமொழி வலியுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. தற்போது வரை திமுக தலைமையிலான கூட்டணியும் அதிமுக தலைமையிலான கூட்டணியும் அமைந்துள்ளன. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தேதியை மார்ச் மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிக்க வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி மாதம் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் தேர்தல் பார்வையாளர்களாக பணியாற்ற இருக்கும் அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 2ஆம் வாரத்தில் இந்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கும் தலைமை தேர்தல் ஆணையாளர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சுற்றுப்பயணம் முடிவடைந்ததற்கு பிறகு வரவு பட்டியல் தயாரிக்கப்படும் எனவும் அதன் பிறகு மார்ச் மாதம் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாடு உட்பட 5 மாநில தேர்தலுக்கான தேதி வெளியாக வாய்ப்பு உள்ளதாகவும் தேர்தல் நடைமுறை அமலுக்கு வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பிரமாண்டமாக மாநில மாநாட்டை நடத்த அக்கட்சித் தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு சில மாதங்களில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னெடுப்புகளில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தீவிரம் காட்டி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, மதுரை மாவட்டம் காரவத்தியில் 2 மாநாடுகளை தமிழக வெற்றி கழகம் நடத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து இன்னமும் ஒரு மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தேர்தல் பரப்புரை குழுவுடன் விஜய் ஆலோசனை நடத்திய நிலையில் மாநாட்டை தொடர்ந்து 3 பொது கூட்டங்களை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இல்லையென்றால் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் மத்திய மண்டலங்களில் தலா ஒரு பொதுக்கூட்டம் என 5 பொதுக்கூட்டங்களை நடத்த ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜய் கொடுக்கும் வாய்ப்பை காங்கிரஸ் பயன்படுத்தி கொண்டால் மீண்டும் அதிகாரத்துக்கு வரலாம் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் தந்தை சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருவாரூரில் கருத்தளித்த அவர், 60 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்து வருகின்றன. புதிதாக யாராவது அரசியலில் ஜெயிக்க வேண்டும் என்றால் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். ஜனநாயகன் பட பிரச்சனையில் என்ன நடக்கிறது என்பது என்னை விட மக்களுக்கு நன்கு தெரியும். ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருபவர்களுக்கு இதே போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். கரூரில் என்ன நடந்தது என்று மக்களுக்கு தெளிவாக தெரியும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எதற்கும் பயந்தவர் இல்லை. விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. விஜய் யாருடனும் சேர்ந்து விடாதே, உங்களுடைய சுயம் போய்விடும் என மக்கள் கூறுகிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு இன்று ஒரு சரித்திரம் இருக்கு, பாரம்பரியம் உள்ளது, வரலாறு இருக்கிறது. அப்படி வரலாறு உள்ள ஒரு கட்சி இன்று தேய்ந்து விட்டது. என்ன காரணம் என்றால் மற்ற கட்சிக்கு ஆதரவு கொடுத்து கொடுத்து அந்த கட்சி இன்று தேய்ந்து விட்டது. அவர்களுக்கு இன்று பவர் இல்லை. அந்த பவரை நாங்கள் கொடுக்கிறோம் என விஜய் கூறுகிறார். அந்த பவருக்கு காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸ் மீண்டும் வரலாறு படைக்கும். அந்த வாய்ப்பை காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.